இப்போ நம்ம வந்து திருச்சியிலேருந்து துறையூர் வந்துட்டு துறையூர்லேருந்து பச்சைமலை ரோட்டுக்கு வந்து வந்தாச்சு. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ரொம்ப பெரிய ரோடெல்லாம் இல்லை, சின்ன ரோடாக தான் இருக்குது. பாருங்களேன்,
ஓட மாதிரி தண்ணி.
இந்த சைடு வந்து இங்கே பாருங்களேன், ஓடை மாதிரி தண்ணி போகுது. அப்படியே அங்கிட்டு இருந்து வழிஞ்சு அப்படியே தண்ணி போகுது. இதான் ரோடு. இது குட்டியாக இருக்குது, ஒன்வே மாதிரி தான் இருக்குது. அப்புறம் இந்த சைடு எல்லாமே வந்து மலைகள் பாருங்க, ஃபுல்லாகவே அப்படியே பச்சை பசேல்னு தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பெரிய ஒரு பெரிய பெரிய இடங்கள் இருக்கும், டூரிஸ்ட் பிளேஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு மலைகள் இருக்கும்,
In three hundred meters, turn left toward Shobanapuram to Top Sengatupati Road.
க்ரீனரியாக இருக்குது, அவ்வளோதான். ஆனால் பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குன்றதுனால சரின்ட்டு வந்தோம். அப்படியே நீங்களும் அப்படியே என்ஜாய் பண்ணுங்க. இங்கே பாருங்களேன்,
Take the next left toward Shobanapuram to Top Sengatupati Road, then turn right onto Shobanapuram to Top Sengatupati Road.
இப்போ எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்க.
Continue for one and a half kilometers.
சூப்பராக இருக்குல்ல?
குச்சி கிழங்கு போல, இங்கிட்ட வந்து குச்சி கிழங்கு வச்சுருக்காங்க போல.
இங்கே எதுவும் இல்லை.
இந்த இது
இங்கே எதுவும் ரெக்கார்ட் பண்ணிட்டு
ம் இங்கே வந்து ஒரு ஏய் குரங்குலாம் பாருமா, இங்கே பாருங்க குரங்கு. ம் அடுத்து உள்ள என்ட்ரு ஆகுறோம். இங்க வந்து அங்க அவங்க யாருப்பா சோதனை சாவடி ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருந்தாங்க உள்ள என்ட்ரன்ஸ்லயே.
ம் ஃபாரஸ்டோட
அவங்க வந்துட்டு அவங்க வந்து நம்ம டீட்டெயிலாம் கேட்குறாங்க, நம்ம லைசன்ஸ் கேட்குறாங்க, அப்புறம் எத்தனை பேருன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்து ஃபால்ஸில் வந்து அலௌடு இல்லை அப்படின்னாங்க. ஏன்னா இப்போ வந்து லாஸ்ட் டைம் வந்து ரெண்டு பசங்க வந்து இறந்துட்டதுனால கலெக்டர் வந்து உத்தரவு போட்டிருக்காங்களாம், ஃபால்ஸுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு. அதனால் ஜஸ்ட்டு வியூ பார்க்க போகிறோம், அவ்வளோதான். இந்த சைடு மஞ்சள் நினைக்கிறேன். ஆமாம், மஞ்சள் தான். ம் அதனால் ரொம்ப பெருசாக இதெல்லாம் இருக்காது, ஜஸ்ட் வியூ பாயிண்ட் அவ்வளோதான். நம்ம வந்து என்ஜாய் பண்ணிட்டு வரோம்.
இது வந்து குச்சிக்கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு தானே?
In three hundred meters, turn left towards Shobanapuram to Top Settipati Road.
அதான் மரவள்ளி கிழங்கு, குச்சிக்கிழங்குன்ட்டு மரவள்ளி கிழங்கு. ம் இப்போ நம்ம வந்து மேலே டாப்புக்கு வந்து போக போகிறோம். இதுலேருந்து இப்போது இதுலேருந்து அப்படியே வந்துக்கிட்டே வந்தாச்சு. இன்னும் தேர்ட்டி த்ரீ மினிட்ஸ் இருக்குது உள்ள மேலே வந்து ரீச் ஆகுறதுக்கு. காதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடைக்குது ஃபுல்லாகவே. அந்த சைடு மலை பாருங்க, அப்படியே ஒவ்வொரு வளைவுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் பெரிய கொண்டை வளைவு அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போதான் எங்கள் ஹெலிகாப்டர் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. வெயில் வரும். இங்கிட்டெல்லாம் பஸ்ஸு போகுதா என்னன்னு தெரியல. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஊர் இருக்காம். நம்ம நினைக்கிறோம் இங்கே வெறும் டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு, ஆனால் இங்கே மேலே வந்து இருபத்தி ரெண்டு கிராமம் இருக்கு, போய் பாருங்க அப்படின்னாங்க. வந்து ஒவ்வொரு வருஷமா ஒவ்வொரு மலைக்கு தான் போயிட்டு இருக்கோம். போன வருஷம் வந்து கொல்லிமலை போனோம். போன டிசம்பர்ல தான் போனோம் இல்ல? ஆமா, டிசம்பர்ல வந்து கொல்லிமலைக்கு போனோம். அதுக்கு முந்தின வருஷம் வந்து சிறுமலைக்கு போனோம். கொடைக்கானல்ல அந்த சைடு, இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா சிறுமலை, அதுக்கு போனோம். இங்க பச்சைமலை போனோம். மேல இருந்து வண்டியில வந்துகிட்டே தான் இருக்காங்க ஆளுங்க.
ஓகே, நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே போகணும். மேலே போனதுக்கப்புறம்
Continue on Pachamalai Road for four kilometers.
Start பண்ணுறேன் வீடியோவை.
தென்னை மரம்லாம் இருக்கு.
ம் ஐயோ, இந்த குளூர்ல எப்படி தான் போறாங்களோ தெரியல. எங்களுக்கு அப்படியே நடுங்குது காருக்குள்ளேயே. இப்போ பயங்கர காத்தா இருக்கு. எல்லாம் அவங்கவுங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நெல்லு போட்டிருக்காங்க, அப்புறம் மரவள்ளி கிழங்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க. அன்றைக்கு அங்க ஊர் இருக்கு பாருங்களேன், வீடு அங்கனைக்கு அங்கன இருக்கு. நம்ம இப்ப வந்து பச்சை மலையில டாப்ல நிக்கிறோம் பாருங்களேன். அப்பா அப்படி ஒரு குளிர், சுத்திலும் மலைகள் தான். இங்க வந்து மரவள்ளி கிழங்கு இதுல போட்டிருக்காங்க. இங்க இருந்து தான் நமக்கு வந்து கீழே வரும் போல மரவள்ளி கிழங்கெல்லாம். காத்து வேற அப்படியே சிலு சிலுன்னு அடிக்குதா, நிக்கவே முடியல எங்களால.
இதுல வெளியே இறங்கவே இல்லை.
ம். இப்போ நம்ம வந்து பச்சை மலையோட எண்டுக்கு மேலே போயிட்டு திரும்ப கீழே கொஞ்சம் இறங்கி ஒரு கிராமம் இருக்கும் அப்படின்னாங்க. அதனால இங்கே வந்திருந்தோம். சரி, அங்கேருந்து ஊர்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே வர மாதிரி இருந்தது அப்படின்னா கடைங்கள்லாம் எதுவுமே கிடையாது. இப்போதான் வந்து புரோட்டா போட்டுக்கிட்டு இருக்காங்க மத்தியான சாப்பாடுக்கு. அதனால காலை டிஃபன்லாம் எதுவும் கிடையாது.
உங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே நீங்க வந்து ஊர்ல இருந்தே வாங்கிட்டு வந்துருங்க, எதுவுமே இங்க கிடைக்காது. அப்புறம் நாங்க கடையில இருந்து அங்க பொங்கல் இட்லி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். சரி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா சரியான இடம் அமையல. சரி இங்க கிராமம் இருக்கு, ஒரு கிராமத்தை போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு வந்தோம். ஆனா இந்த இந்த வியூ பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. அதனால அப்படியே நம்ம வந்து ஃபுல்லா வீடியோ எடுத்துட்டு நம்ம வந்து இங்க உட்காந்து அந்த வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இந்த பாருங்க தண்ணி அங்க போகுது, அப்படியே கையை கழுவிட்டு வரலாம் அப்படின்ட்டு போட்டோஸும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் செம்ம கூலிங்கா இருக்கு. உங்களுக்கு நல்லா நீங்க வந்து ரிலாக்ஸா இருக்கணும் ஒரு நாள் அப்படின்னா நீங்க ஜஸ்ட் டிராவல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த சைடு வாங்க. பச்சைமலைக்கு துறையூர் தாண்டி இங்கதான் இருக்கு. ஆஹ் சுத்திலும் வந்து மலைகள் தான் இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு. அப்படியே குளிர்ச்சியா இருக்கு, கூலா இருக்கு. அப்படியே கை கால்லாம் சில்லுன்னு போயிடுச்சுன்னா பாருங்க. இங்க ஒரு அருவி இருக்கு. ஆனா அந்த அருவிக்கு வந்து ஆஹ் இப்போதைக்கு போறதுக்கு நல்லது இல்லை அப்படின்னாங்க. அதனால அந்த சைடே போகல. சரி ஜஸ்ட் நம்ம வந்து இந்த ஏரியாலாம் பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்ட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே பாருங்க சுத்தியில எப்படி இருக்குன்னு. சூப்பர், நான் ரொம்ப நல்லா இருக்கு. இங்கிட்டு வந்து என்னென்ன விளையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல்லு வச்சிருக்காங்க, நெல்லு விளைச்சல் வச்சிருக்காங்க. அடுத்து வந்து பலா, அப்புறம் வாழைப்பழம் வச்சிருக்காங்க. மெயினா வந்து மரவள்ளி கிழங்கு, அப்புறம் மிளகு செடி, அதுக்கப்புறம் தென்னை மரமும் வச்சிருக்காங்க பாருங்களேன். அப்புறம் முந்திரி, முந்திரியும் இருக்கு. ஸோ இதுதான் இவங்களோட பயிர்கள் வந்து வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனாங்க ஒருத்தர் கூட ஒரு வயல்ல நின்று வேலை செஞ்சாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காய்கள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் கூட நிக்க மாட்றாங்க. எல்லாம் ஒவ்வொருத்தர் வண்டியில வராங்க, சல்லுன்னு போயிடுறாங்க. நாங்க ஏதாவது ஒரு டீட்டெயில் கேட்கணும்னாலும் அவங்கள நிறுத்தி வச்சு கேக்குறோம். மத்தபடி ஆஹ் ஊர்லன்றப்ப யாரும் தெரியல வேற. ஏதாவது கிரா இங்க வயல்ல வேலை செஞ்சாங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு போலாம், அதுக்கப்புறம் ஏதாவது இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போலாம்னா ஒருத்தர் கூட இல்ல. சரி தோட்டத்துக்கு வந்து மிளகு செடி வைக்கலாம், அப்புறம் இங்க உள்ள மலை வாழை வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா ஆளே இல்லை. சரி முடிஞ்ச வரலும் எங்கேயாவது நின்று நின்று யார்கிட்டயாவது கேட்டு ஒரு மிளகு செடியாவது வாங்கிட்டு போகணும்னு நினைச்சிருக்கேன். ஓகே பார்ப்போம், வாங்க இப்ப போய் சாப்பிடலாம். ம் உட்காரு, உட்காந்துக்க உட்காந்துக்க. வா, செமையா இருக்குப்பா.
சூப்பரா இருக்கா?
ஆ.
சாப்பாடு. அம்மா.
இந்த கரும்பு மட்டும் கரும்பு மட்டும் இப்போ போடுறது இல்லை.
மண் ம் கரும்பு
ஏன்னா முன்னாடியெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ அதை விட்டாங்க இந்த சைடில்.
ம் தேங்க்ஸ்யா. ஆ
அது மட்டும் போடுறது, மற்ற எல்லா வேளாமே இருக்கு.
ம் மற்றபடி மேலேயும் நல்ல விவசாயம் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆ
ஆ அது
ஆ
இங்கே ஃபுல்லாக
அங்க மானம் பார்த்தா எல்லாமே தான் எல்லாமே.
ஆமா,
ஆனா எல்லா மழை இருந்தாலும் இல்லாட்டியும் அங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வந்துட்டு
நடந்துட்டே இருக்கு. மரவள்ளி கிழங்கும் ஃபுல்லா.
அதான் ஃபுல்லாக அதிகம் அதிகம் அது.
ம் ஆ
இப்போ இடையில பார்த்தீங்கன்னா சவுக்கு வச்சு மிளகு, காப்பி எல்லாமே.
ம் போயிட்டு வாங்க. ஆ எல்லாமே இருக்கு.
சவுக்கு தோப்புல காப்பி நட்டுறாங்க.
ஆ ஒன்று எடுத்துக்கோ. Thank you சொல்லு, thank you மச்சி சொல்லு.
சரிதான் சரி, எடுத்துக்கோங்க.
ம் ம் போதுங்கம்மா.
சரியா வாய்
இல்லை எடுத்துக்கோங்க, இந்தாங்க.
அப்படியே
அப்படியே பா பாப்பாட்ட.
எப்பா போ போய் அங்கே பாப்பாட.
கிழங்கெல்லாம் பெருசா இருக்கும்.
ஆ
இது மரவள்ளி கிழங்குலே எல்லாமே சாப்பிடாத கிழங்கு நட்டுருந்தேன்.
ஆ
பிள்ளைங்க கேட்பாங்கன்ட்டு சாப்பிட்ற வச்சு தனியா இங்க நம்ம ஆ அது வந்து இது மாவுக்கு போயிடும்.
அது நீங்க ஏற்றுமதி இது பண்ணிடுறீங்களா? ம் தண்ணி குடியா ஒரு டம்ளர்ல.
தண்ணி டம்ளர்
இல்லை இது சாப்பிடலாம்.
இது சாப்பிட்ற கிழங்கு தான். என்ன வேணும்?
இப்போ நம்ம வந்து அங்க பாருங்க மலை, பச்சை மலைக்கும் அப்படியே கீழே தாழ்வாரம், அடிவாரம், எது வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த அடிவாரத்துல இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே விவசாயம் தான் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து மஞ்சள் நட்டிருக்காங்க. இது ஃபுல்லா மஞ்சள் தான் வச்சிருக்காங்க. நம்ம இப்போ பொங்கலுக்கு வந்து கட்டுவோம் இல்லையா, அந்த மஞ்சள் இது. இங்க பாருங்க, உள்ள கிழங்கு பாருங்களேன், இன்னும் வந்து காயா தான் இருக்கு, பச்சையா இருக்கு. இதோ அதெல்லாம் இன்னும் மஞ்சளா வந்ததுக்கு அப்புறம் இதை வந்து இது பண்ணுவாங்க. இதோ இங்க மஞ்சள் இருக்கு, இங்க பாருங்களேன். இதோ ஒரு மாதிரி சரள மண் மாதிரி தான் இருக்கு, அதுலயே நல்லா வளருது. இது நல்லா இருக்கு பாருங்க, பார்க்கவே ஆசையா இருக்கு. ஆஹ் நம்ம பொங்கலுக்கெல்லாம் வந்து மஞ்சள் இது பண்ணுவாங்க. அடுத்து இந்த ஓரங்கள்லாம் வந்து வெண்டைக்காய் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க அங்க இருக்கு வெண்டைக்காய். இதெல்லாம் வந்து விதைக்காக விட்டுருக்காங்க. இப்போ இந்த சைடு ஃபுல்லா மஞ்சள், அந்த சைடு வந்து சோளம் போட்டிருக்காங்க, அப்புறம் நெல்லு போட்டிருக்காங்க. நல்லா எல்லாமே விவசாயம் பண்றாங்க. நல்லா நல்லா இருக்கு. தாறு பாருங்க நல்லா, இது வந்து பூம்பழம் நல்லா விளைஞ்சிருக்கு தாறு, சூப்பரா இருக்கு. ஓகே, வந்து இங்க பாருங்களேன், தன் கிணறு ஒரே குப்பையா இருக்கு மேல. இதுல வந்து மோட்ரு போட்டு தண்ணி எடுத்துப்பாங்க போல. ஆஹ் அது வந்து எலுமிச்சம்பழம் மரம் நல்லா அழகா இருக்கு. அங்கேயே நின்னுங்கம்மா.
அப்பா காரை லாக் பண்ணீங்களா? அம்மாடா அங்கேயே இருங்க, வராதீங்க, இங்க தண்ணியா இருக்கு, வராதீங்க. ஆசையா இருக்கு பார்க்கும்போதே. ம் ஓகே, இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரியே நீங்களும் சந்தோஷப்படுவீங்க பச்சை பசேர்னு இருக்குன்றதுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம். மணி பத்தரை ஆயிடுச்சு. வாங்க வீட்டுக்கு போகலாம்.